எடப்பாடி பழனிசாமி தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதற்கு பல்வேறு வகையான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள்லாம் இருக்குது. அதுக்கெல்லாம் அவர் பேசவே மாட்டேன்றார். அவங்க கூச்சல் குழப்பம் பண்ணுறாங்க. சபாநாயகர் வெளியே அனுப்புகிறாரு. குண்டு கட்ட வெளியே தூக்கி போடக்கூடிய சூழ்நிலையை உருவாக்குறாங்க. அப்பொழுது கூட முதலமைச்சர் ஒரு ஜனநாயக மாண்போட அவங்கள கூப்பிடுங்க, அவங்க வந்து பேச அனுமதிப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ வந்து நாட்டு மக்களை ஏமாத்துறதுக்காக எதிர்கட்சி கடமையிலிருந்து தவறிக்கொண்டு தன்னை தினசரி பத்திரிகை ஊடகங்களை வரணுன்றதுக்காக கூச்சல் குழப்பம் சபை நடவடிக்கை வந்த உடனே காலையிலேயே நாங்கள் வெளிநடப்பு போகிறோம் அப்படின்னு வெளியே போயிட்டு சாப்பாடு இருக்கா? இதுக்கு அவங்க எதிர்கட்சி தலைவராக்குனாங்க. பேச வேண்டியது ஆக்கப்பூர்வமான விஷயங்கள் நிறைய இருக்கு. நீங்க ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நபர் கமிஷன் போட்டீங்களே, மரக்காணத்தில் உங்க ஆட்சிக்கு வந்து ஒரு ஆண்டுகள் ஆகலையே, நீங்க அந்த ஒரு நபர் கமிஷன் முடிவை நீங்க என்ன சொல்லியிருக்கீங்க? அந்த முடிவு என்ன சொல்லியிருக்கு? அந்த சம்பவத்துக்கு முன்னாடி இந்த கள்ளச்சாராயத்தில் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது? கண்துடைப்பு நடவடிக்கையா?
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருக்கக்கூடியவர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளரும் வழக்கறிஞருமான ஐயா posumpon pandan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
கள்ளக்குறிச்சி இந்த கள்ளச்சாராய விவகாரத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய வலுவான குரலை பதிவு செஞ்சது மூலமா தன்னை ஒரு சிறந்த எதிர்க்கட்சி தலைவர்னு நிறுவுறாரா? இது எப்படி பாக்குறீங்க?
எடப்பாடி பழனிசாமி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சொல்லுவார்கள், ஒரு படத்தில் பாடியிருப்பார், அதாவது தூங்காதே தம்பி தூங்காதே, கொண்ட கடமையில் தூங்காதேன்னுவார். கடமையாற்றும் போது தூங்கிட்டார். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் நல்லா தூக்கம் கொரட்டை விட்டு தூங்கிட்டார். பல இடங்களில் மூணாவது இடத்துக்கு போய் ஜாமீன் தொகை இழந்துட்டார். அவர் எதிர்கட்சி தலைவராக ஆற்ற வேண்டிய கடமையெல்லாம் இந்த 3 ஆண்டு காலத்தில் ஆற்றவில்லை. இப்போ விழிச்சு பார்க்குறாரு. நான் என்ன சொல்கிறேன், கள்ளக்குறிச்சி சம்பவத்தை எந்த மனித உள்ளமும் இருதயத்தில் ரத்த வடியக்கூடிய சம்பவம் தான் அது. வந்து கண்ணீர் வடிக்கக்கூடிய சம்பவம். இதுவே கடைசியாக இருக்க வேண்டும் தமிழகத்தில் என்று நாமெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு வருத்தப்படக்கூடிய மிகப்பெரிய ஒரு சோகமான சம்பவம் தான் கள்ளக்குறிச்சி சம்பவம். ஆனால் அதற்காக எதிர்கட்சி என்ன பேசணும், ஆக்கப்பூர்வமான நடவடிக்கை என்ன? எதிர்கட்சினா எதிர்கட்சி மாதிரி செயல்படணும், எதிர்கட்சியாக இருக்கக்கூடாது. எடப்பாடி பழனிசாமி தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதற்கு பல்வேறு வகையான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள்லாம் இருக்குது. அதுக்கெல்லாம் அவர் பேசவே மாட்டேன்றார். உடனே முதலமைச்சர் ராஜினாமா செய்யணும். மணிப்பூரில் 2 பெண்களை நிர்வாணமாக்கி கூட்டு பாலியல் செய்து ஊர்வலமாக சென்றார்கள். இந்தியா முழுவதும் குரல் கொடுத்தோம். மோடி அவர்கள் வந்து இங்கே டி நகரில் ரோடு ஷோ போனார், மதுரையில் போனார், கோயம்புத்தூரில் போனார். தேர்தலுக்கு மணிப்பூருக்கு வாக்கு கேட்டே போகலாம்.
நாடாளுமன்றத்தில் இது சம்பந்தமான விவாதம் கூட அவர் பண்ண தயாரால நாடாளுமன்றத்துக்கு வரவே இல்லை. நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தால் பிரதமர் வரணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை உருவாக்கி அப்போ தான் வந்தார். அதற்கெல்லாம் வாய் மூடி மௌனியாக மௌனசாமியாராக எடப்பாடி பழனிசாமி ஒரு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளராக செயல்படலை. இதே டெல்லியில் முதலமைச்சராக இருந்த அன்னைக்கு இருந்த அம்மா அவர்கள் போகும்போது, மன்மோகன் சிங் பிரதமராக இருக்கும்போது டெல்லி வளர்ச்சி கூட்டம், மாநில கவுன்சில் கூட்டத்தில் போதிய நேரம் ஒதுக்கவில்லை என்று சொல்லிட்டு வெளியிட பண்ணாங்க. அதுதான் அவங்க ஒரு ஆளுமிக்க தலைவி. நீங்கள் வந்து எப்போ செய்யணுமோ அதை செய்கிறது இல்லை. இப்போ அவர் சட்டமன்றத்தில் பேசுகிறாரு. என்ன சொல்கிறாங்க? மானிய கோரிக்கை விவாதம் முடிந்த உடனேயே, கேள்வி நேரம் முடிந்த உடனேயே எதிர்கட்சி தலைவருக்கு பேசுவதற்கான வாய்ப்பை தர்றோம், எவ்வளோ நேரம் வேணாலும் பேசுங்க அப்படின்னு சொல்லி சபாநாயகர் சொல்கிறார். இதான முறை, இது சட்ட விதி, இதுதான் சட்டமன்ற மரபு, இதுதான். இது எதிர்க்க முதலமைச்சராக 4 வருஷம் இருந்துட்டேன், எப்படியோ முதலமைச்சராக அந்த பதவியில் சசிகலா புண்ணிய தலைவி அந்த இடத்துல இருந்தாச்சு. இப்போ எதிர்க்கட்சி தலைவர் ஆற்ற வேண்டிய கடமை என்ன? அவரை வெளியே அனுப்புகிறாங்க. அவங்க கூச்சல் குழப்பம் பண்ணுறாங்க. சபாநாயகர் வெளியே அனுப்புகிறாரு. குண்டு கட்ட வெளியே தூக்கி போட வேண்டிய சூழ்நிலையை உருவாக்குறாங்க. அப்பொழுது கூட முதலமைச்சர் ஒரு ஜனநாயக மாண்போட நம்முடைய தமிழ்நாடுடைய முதலமைச்சர் அவங்கள கூப்பிடுங்க, அவங்களுக்கு வந்து சபை நாட்கள் முழுவதும் அவங்கள வந்து சஸ்பெண்ட் பண்ண வேணாம், தற்காலிகமாக நீக்க வேணாம், ஒரு நாள் போதும், அவங்க வந்து பேச அனுமதிப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் வந்து மானிய கோரிக்கை விவாதத்தில் முடிஞ்ச உடனே எதிர்க்கட்சி தலைவர் பேசுவதற்கு நேரம் கொடுப்பாங்க, அதை பேசலாம்ல, ஏன் நீங்கள் பயப்படுறீங்க? அதை நீங்கள் சபைக்கு எடுத்து சொல்லுங்கள். கள்ளக்குறிச்சியில் எந்த அளவுக்கு தவறு நடந்திருக்கு, காவல்துறை அஜாக்கிரதை என்ன, காவல்துறைய செயல்பாடு சரியில்லை, அதை அந்த பொறுப்பை கவனிக்கக்கூடிய முதலமைச்சர் தான் பொறுப்பேற்கணும். பேசுங்க. பேச முடியாது. பேசுனா இவர் முதலமைச்சராக இருக்கும்போது தூத்துக்குடியில் 13 பேரை காக்கை குருவியை போல சுட்டு கொன்றாங்க. அப்போ முதலமைச்சர்கிட்ட உங்களை மாதிரி ஊடகவியலாளர் போய் கேட்கும்போது என்ன சொன்னார்னா, அப்படியா, நான் இப்போ தான் தொலைக்காட்சி பார்த்து தெரிந்து கொண்டேன்னு சொன்னவர். அதனால் அவர் பேச முடியாத. முதலமைச்சர் கேட்பார், உடனே ராஜினாமா செய் அப்படின்னு சொன்னால் இந்தியாவில் எவ்வளோ பிரச்சனை, குஜராத்தில் மிகப்பெரிய வன்முறை கலவரம் வெடித்தது. இதே மாதிரி நிறைய பேர் கள்ளச்சாராயத்தில் காந்தி பிறந்த ஊர்லேயே பாஜக காரங்க தமிழ்நாட்டில் வெக்கமில்லாமல் அவங்களும் முதலமைச்சர் ராஜினாமா பண்ணணும் சொல்கிறாங்க. குஜராத்தில் காந்தி பிறந்த ஊரில் கள்ளச்சாராயத்தில் சாகலையா மோடி முதலமைச்சராக இருக்கும்போது?
இந்தியாவில் பல்வேறு இடங்கள்ல இன்றைக்கு மத்திய அரசுடைய கையில் இருக்கக்கூடிய மாநிலங்களில் மணிப்பூர் போன்ற இடங்களில், ஏன் டெல்லியில் விவசாயிகள் கடும் குளிரிலும் கடுமையான கோடை வெப்பத்திலையும் 1000 பேருக்கு மேலே இறந்தாங்க. ராஜினாமா பண்ணாரா பிரதமர் பதவியை? மணிப்பூரில் கலவரம் போகவே இல்லை. ஏன் முதலமைச்சர் ஒன்று annamalai வெக்கங்கிட்ட annamalai கேட்குறாரு. முதலமைச்சர் வராமலேயே இங்கே அவர் பணியாற்றி உடனே அமைச்சர்கள் அனுப்பிச்சார். பாதிக்கப்பட்டவங்களுக்கு உடனே நிவாரணம் கொடுத்துருக்கிறாரு. கலெக்டர் மேலே நடவடிக்கை எடுத்திருக்கிறாரு, எஸ்பி மேலே நடவடிக்கை எடுத்திருக்கிறாரு. எங்களை போன்றவுடைய கோரிக்கை என்னன்னு கேட்டால் இதுவெல்லாம் பத்தாது. இப்போ நாங்கள் முதலமைச்சருடைய நடவடிக்கையில் முழு திருப்தி அடையலைன்னு தான் என்னுடைய குற்றச்சாட்டு. எஸ்பி மேலே மட்டும் நீங்கள் நடவடிக்கை எடுத்தது பத்தாது, கலெக்டர் மேலே நடவடிக்கை எடுத்தது பத்தாது. ஒரு தவறு தமிழ்நாட்டில் நடக்குதுன்னா அந்த லிமிட்டில் இருக்கக்கூடிய போலீஸுக்கு தெரியாமல் நிச்சயம் நடக்காது. அந்த காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய ஆய்வாளருக்கு தெரியாமல், விஓவுக்கு தெரியாமல் தலையாரி என்ன பண்ணுறான்? அந்த ஊர் தலையாரிக்கு தெரியாதா? இந்த கள்ளக்குறிச்சி பக்கத்தில் இந்த காரணம்ன்ற கிராமத்துக்கு பக்கத்தில் தான் காவல் நிலையம் இருந்திருக்கு. காவல் நிலையம் மாமூல் வாங்கியிருக்காங்க. தொடர்ச்சியாக 53 பேருக்கு மேல் போட்டு இறக்குறாங்கன்னு சொன்னால், காவல் நிலையத்துக்கு அருகிலேயே கள்ளச்சாராயம் ஓடி இருக்குன்னு சொன்னால், எஸ்பி வந்து அவர் வந்து நிர்வாகத்தை, காவல்துறை நிர்வாகத்தை மாவட்டத்தில் முடுக்கி விடக்கூடியவர் தான். அவர் வந்து ஒரு சந்து முதலாம் போக முடியாது. இது தவறான நடவடிக்கைன்னு தான் நான் சொல்கிறேன். எஸ்பிக்கு பொறுப்பு இருக்குது. ஆனால் அவர் மேலே உடனே சஸ்பெண்ட் பண்ணுறது வழக்கமான நடவடிக்கை தான். இடம் மாறுதல், பணி மாறுதல் தான். கலெக்டர் என்ன, அவங்க நிர்வாகத்தை முடுக்கி விட தான் செய்ய முடியும். கலெக்டர் அவங்க ஒரு சந்து பந்துக்குள்ளே என்ன கஞ்சா விற்கிறது அவங்களுக்கு தெரியாது. யாருக்கு தெரியும்னு கேட்டால் அந்த பகிரக்கூடிய காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய சப் இன்ஸ்பெக்டர், இன்ஸ்பெக்டர், மாமூல் வாங்கின போலீஸ்காரங்க மேலே நடவடிக்கை எடுத்திருக்கணும். இன்னும் தீவிரப்படுத்த நடவடிக்கையை. ஏற்கனவே இதே மாதிரி சம்பவம் திமுக ஆட்சிக்கு வந்து ஒரு வருஷத்துக்குள்ளேயே மரக்காணம் பகுதியில் நடந்துச்சு. 23 பேருக்கு மேலே இறந்தாங்க. அப்போ இதே மாதிரி ஒரு நபர் கமிஷன் முதலமைச்சர் அறிவித்தார். உடனே மது விலக்கு இருக்கக்கூடிய ஐஜிலாம் மாற்றுனீங்க, போனீங்க, வந்தீங்க. அதோடைய முடிவு என்ன? இதை எதிர்க்கட்சி தலைவர் கேட்கணும். சட்டமன்றத்தில் இப்படி கேட்கணும். நீங்கள் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நபர் கமிஷன் போட்டீங்களே, மரக்காணத்தில் உங்கள் ஆட்சிக்கு வந்து ஒரு ஆண்டுகள் ஆகலையே, நீங்கள் அந்த ஒரு நபர் கமிஷன் முடிவை நீங்கள் என்ன சொல்லியிருக்கீங்க? அந்த முடிவு என்ன சொல்லியிருக்கு? அந்த சம்பவத்துக்கு முன்னாடி இந்த கள்ளச்சாராயத்தில் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது? கண்துடைப்பு நடவடிக்கையா? கள்ளச்சாராயத்தில் இன்னைக்கு 53 பேருக்கு மேற்பட்டோர் இறந்துருக்காங்கன்னா இதுக்கு யார் காரணம் அப்படின்னு கேள்வி கேட்கறத விட்டுட்டு நீ வந்து நாட்டு மக்களை ஏமாத்துறதுக்காக எதிர்கட்சி கடமையிலிருந்து தவறிக்கொண்டு தன்னை தினசரி பத்திரிகை ஊடகங்களை வரணுன்றதுக்காக கூச்சல் குழப்பம் சபை நடவடிக்கை வந்த உடனே காலையிலேயே நாங்கள் வெளிநடப்பு போகிறோம் அப்படின்னு வெளியே போயிட்டு சாப்பாடு இருக்கா? இதுக்கு அவங்க எதிர்கட்சி தலைவராக்குனாங்க. பேச வேண்டியது ஆக்கப்பூர்வமான விஷயங்கள் நிறைய இருக்குது. மெத்தனால் மெத்தனால் ஒன்றிய அரசுடைய கட்டுப்பாடுடைய மெத்தனால் எப்படி வந்துச்சு? மெத்தனால் அவ்வளோ சாதாரணமாக எடுத்துகிட்டு வர முடியாது. சாதாரணமாக ரோட்டில் போகிறவங்களாம் தூக்கிட்டு வர முடியாது. மெத்தனால் என்பது எவ்வளவு இங்கே வருது, எந்த கம்பெனிக்கு எவ்வளோ வருது, என்னைக்கு வந்தது, இருப்பு எவ்வளவு, அந்த இருப்புலேருந்து இவ்வளோ குறைஞ்சதுக்கு காரணம் என்ன, யார் டிஸ்பிளே வெளியே கொடுத்தா, இதை கேளு. கேட்டால் ஒன்றிய அரசு கோவிச்சுக்கிடுவார்ல மோடி, உங்கள் டாடி. நீங்கள் கேட்க வேண்டிய கேள்வி, இப்போ பிடிபட்டவர்கள் வந்து பாண்டிச்சேரியிலேருந்து தான் அந்த மெத்தனால் வந்ததாக சொல்கிறாங்க. அப்போ பாண்டிச்சேரியில் பாஜக கூட்டணி அரசு இருக்குது. அப்போ பாஜக அரசு தராக்குறவாக பேசுனா மோடியை கோவிச்சுக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் பேச வேண்டியதெல்லாம் பேசுறது இல்லை. சிஏ சட்டத்தை ஆதரிக்கிறீங்க, ஒன்றிய அரசு கொண்டு வரக்கூடிய அனைத்தையும் ஆதரிக்கிறீங்க, வாய்மூடி மௌனியாக இருக்கிறீங்க. இப்போ மெத்தனால் எப்படி வந்தது? சாதாரணமான அந்த கண்ணுக்குட்டிக்கு எப்படி மெத்தனால் வந்தது? அந்த மெத்தனாலுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பின்னணி யார்? இதை பேசுங்க. இன்னும் ஆக்கப்பூர்வமாக பேசணும்னா 40% திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி, இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றதற்கு பின்பாக நான் ஒரு ஐயப்பாடு எழுப்புகிறேன். எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்கலாம். பேசினா இன்னும் மக்கள் மத்தியில் செல்வாக்கு கூடியிருக்கும். அதான் அவர் பேசியிருக்கணும். நான் காவல்துறையின் கருப்பாடுகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இது என்னுடைய கருத்து. இதை எடப்பாடி பேசணும் சட்டமன்றத்தில். காவல்துறையில் கருப்பாடு இருக்கிறார்கள். நான் தொடர்ந்து சொல்றேன், நான் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரிப்பவன், கொள்கை ரீதியாக சித்தாந்த ரீதியாக ஆதரிப்பவன். இங்கே இந்தியாவிலேயே நேர்மாறாக நேரடியாக சித்தாந்த ரீதியாக எதிர்க்கக்கூடிய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் தான். இந்தியாவிலே இன்னைக்கு 100க்கு 100 வெற்றி பெற்ற மாநிலம் தமிழ்நாடு தான். அதற்கு காரணம் நம்முடைய தளபதி stalin தான். அதனால் நான் ஆதரிக்கிறேன். ஆனால் எதிர்க்க வேண்டிய சொல்ல வேண்டிய கருத்தை நாங்கள் நாட்டு மக்கள் நலன் கருதி யாருக்கும் கூச்சப்படாமல் அச்சம் இல்லாமல் நாங்கள் கருத்தை பதிவு பண்ணுறோம். இது எங்களுடைய கடமை, மக்களுக்கு சொல்ல வேண்டிய கடமை. ஏன்னா நாங்கள் எந்த எதிர்பார்ப்புமின்றி திமுக ஆதரிக்கிறோம். எந்த பிரதிபலன் கருதாமல் நாட்டின் நலன் கருதி மட்டும், திராவிடத்தின் நலன் கருதி மட்டும், சித்தாந்தத்தின் நலன் கருதி மட்டும்தான் திமுக ஆதரிக்கிறார். அப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இந்த மெத்தனால் விவகாரத்தை எடப்பாடி பழனிசாமி பேசலாம். இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் 40% திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வெற்றி பெறறதுக்கு பின்பாக ஒரு அரசியல் சதி கூட அதுக்கு பின்னாடி இருக்கலாம். நிச்சயமாக இன்றைக்கு விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வருகிறது. இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் சாதி பேசக்கூடிய பாமகவும் மதத்தை தூக்கி பிடிக்கக்கூடிய பாஜகவும் கூட்டணி. அங்கே மக்களை திசை திருப்புவதற்காக, பாஜகவுடைய தோல்வியை மறைப்பதற்காக ராமதாசுடைய மிகப்பெரிய தோல்வி, தருமபுரியில் மிகப்பெரிய தோல்வி, வரலாறுல பொறிக்கப்பட வேண்டிய தோல்வி. ஜாதியை பேசின கூட்டணியும் மதத்தை பேசின கூட்டணியும் தமிழ்நாட்டில் இடமில்லை. இங்கே பெரியார் மண், இது திராவிட மண்ணு தான் என்பதை மீண்டும் இத்தரணிக்கு காண்பித்திருக்கக்கூடிய வெற்றி. ஆனால் இந்த வெற்றியை திசை திருப்பதற்காக விக்கிரவாண்டியை இடைத்தேர்தலை மனதில் வைத்து பாஜகவும் சாதிய சக்திகளும் இதில் இணைந்து, அந்த குஜராத்திலிருந்து தான் அதிக மெத்தனாலே கிடைக்கும். நீங்கள் மெத்தனால் அதிகமாக இருக்கு வரக்கூடிய மாநிலம், உற்பத்தி பண்ணக்கூடிய மாநிலம் குஜராத். இன்றைக்கு இந்தியாவுடைய சதி குஜராத்தில் தான் உருவாகுது. அந்த அடிப்படையில் ஒரு குஜராத் கம்பெனி தான் பாண்டிச்சேரி இருக்கிறதாக நான் கருதுகிறேன். அங்கே தான் அதிக மெத்தனால் வந்திருக்கு, அளவுக்கு மீறி வந்திருக்கு, அது அளவுக்கு மீறி வெளியே போயிருக்கு. அது வெளியே எப்படி போச்சு, எப்படி வந்துச்சு? அப்போ இதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் சதி இருக்கலாம். நாங்கள் திமுக கூட்டணி வெற்றியை ஆதரிக்கவில்லை, ஆனால் அதே நேரம் நாங்கள் இந்த அரசியல் சதியை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் எடப்பாடி பேசியிருந்தா வரவேற்கலாம். நீ அதை தவிர்த்துட்டு கோமாளி மாதிரி டெய்லி தினசரி சட்டசபைக்கு போகிறது, நல்லா வடை காப்பி சாப்பிட்றது, சாப்பிட்டு மிச்சரை தின்றுட்டு கோஷத்தை போட்டு வெளியே வர்றது, இது ஆரோக்கியமான ஜனநாயகமா? இது ஆரோக்கியமான விஷயமா? ஆனால் எடப்பாடி சொதப்பல் வாதம், எடப்பாடியுடைய அரசியல் செயல்பாடு சொதப்பல். ஆனால் அவருடைய எதிர்க்கட்சி கடமையிலிருந்தும் நாட்டு மக்களின் நலன் கருதியான எந்த விஷயத்திலும் எடப்பாடி ஈடுபடவில்லை என்பதுதான் என்னுடைய குற்றச்சாட்டு, கருத்து.
இல்லை, இப்போ வந்து எல்லா பிரச்சனைகளிலுமே annamalaiயும் பாஜகவினரும் வந்து முன்னாடி வந்து பேசி ஊடகங்கள்ல எல்லாம் நம்ம பார்த்துருப்போம். இப்போ அதெல்லாம் பின்னுக்கு தள்ளிட்டு இன்னைக்கு எடப்பாடி முன்னுக்கு வந்து நின்று அந்த செயல்பாடுகளால முன்னுக்கு வந்து காமிச்சிட்டு இருக்கிறாரு. அதை பத்தி எப்படி பாக்குறீங்க?
இதில் அதாவது நாடகத்தில் ராஜா வேஷம் போட்டால், ஒரு நாடகம் இருக்குது, ராஜா வேஷம் போடுவான், அந்த நாடக காட்சி முடிஞ்சோன்னே வீட்டுக்கு போயிடுவாள், அவ்வளோதானே. அவன் டெய்லி ராஜாவாக இருக்க முடியுமா? அது மாதிரி எடப்பாடி சட்டமன்றம் நடக்க வரைக்கும் அவர் எதிர்கட்சி தலைவர் மாதிரி ஒரு பொய் நாடகத்தை போடுறார். அவரை இன்றைக்கி சபை நடவடிக்கை நாட்கள் முழுவதுமே இந்த சபை நடவடிக்கை முழுவதும் அவரை இன்றைக்கி தற்காலிகமாக நீக்கிட்டாங்க. காரணம், ஆரோக்கியமான அரசியலை செயல்படலை. திமுக எதிர்கட்சியாக இருந்திருக்கு, அம்மா அவர்களே எதிர்கட்சி தலைவராக இருந்திருக்காங்க. நீங்கள் அம்மா அவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது 65 சட்டமன்ற உறுப்பினருக்கு மேலே அனைவரையுமே சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. அன்னைக்கு அம்மா சட்டமன்றத்துக்கு வரல. மறுநாள் காவல்துறை மானிய கோரிக்கை, முதலமைச்சர் பேசுவார், எதிர்கட்சி தலைவர் பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுப்பாங்க. அம்மா ஒரே ஆள். நீங்கள் பெண் சிங்கம் அப்படின்னு அவங்கள சொல்கிறதுக்கு காரணம், 65 சட்டமன்ற உறுப்பினர்கள் இல்லை, இந்த அம்மா வரமாட்டாங்கன்னு கணக்கு போடுறாங்க அன்னைக்கு முதலமைச்சர் கலைஞர். ஆனால் மறுநாள் தனியாளாக சட்டமன்றத்திற்கு சென்று 1.25 மணி நேரம் தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு எந்தெந்த வகையில் சீர்குலைந்திருக்கின்றத தன்னந்தனியாக புள்ளி உரத்தோடு சட்டமன்றத்தில் எடுத்து பேசிட்டு வந்தாங்க. அவங்க தான் ஒரு ஆண்மை மிக்க, ஒரு ஆளுமை மிக்க ஒரு தலைவியாக கடைசி வரைக்கும் இருக்க முடிஞ்சுச்சு. எடப்பாடி ஒரு வியாபாரி, ஒரு சந்தை வியாபாரி, சந்தை வியாபாரி ஒப்பந்தக்காரர். சசிகலா போட்ட ஒரு கான்ட்ராக்ட், அந்த அம்மா ஒரு கான்ட்ராக்டுக்காரங்க அம்மா தானே, அவங்க அரசியல்வாதி இல்லையா? அவங்க ஏழை விட்டாங்க. முதலமைச்சர் பதவியை கூவத்தூரில் ஏழை விட்டதில் இந்த மாதிரி ஏழை எடுத்த ஒரு கான்ட்ராக்டுக்காரர். அதனால் இவருக்கு அந்த இதெல்லாம் தெரியாது. இப்போ அந்த அம்மாவுடைய அரசியல் நடவடிக்கையினால தான் அதிமுக தொய்வான அதிமுக இப்போ என்ன பெரிய தோல்வி? அந்த அம்மாவை 2 தோல்வி தோற்த்தாங்க. நாலே சட்டமன்ற உறுப்பினர் தான் வந்தாங்க 96ல். மீண்டும் 2 முறை ஆட்சிக்கு வரலையா? அது அவங்களுடைய ஆளுமை. அதை அவங்க சும்மா பேருக்கு அம்மா படத்தை இங்கே நம்ம சட்டையில் வச்சுக்கிறது, நாங்கள் அம்மா வழியில் போகிறோம். அந்த அம்மாவுக்கு எவ்வளோ துரோகம் பண்ணணுமோ, எவ்வளவு அந்த அம்மாவுக்கு கெடுதல் பண்ணணுமோ அவ்வளவும் பண்ண கூட்டம். நீங்கள் இன்றைக்கி சசிகலா கூட ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க, நான் கொடநாடை கண்டு கொடநாடு வழக்கை வேகமாக நடத்தினேன், எடப்பாடி பழனிசாமி அரசியலில் ஜெயிக்கணும்னா என்ன பண்ணியிருக்கணும்னு கேட்டால், சசிகலா அவர்களே கொடநாடு வழக்கையும் விரைவாக நடத்தினா, ஆறுமுகசாமி விசாரணை கமிஷன் அறிக்கையும் துரிதமாக நடவடிக்கை எடுத்து நடவடிக்கை எடுக்கணும், அம்மா மரணத்தில் எங்களுக்கு சந்தேகம் இருக்குன்னு சொல்லணுமா இல்லையா? அதாவது உங்க நீங்கள் பார்த்தீங்களா, அதிமுக பெரிய கூத்தாக இருக்கும், பெரிய கூத்தும் கொடுமையை மக்கள் உங்களை ஏற்றுக்காத காரணம் சசிகலா வந்து நான் அதிமுக ஒருங்கிணைப்பேன்னுவாங்க. இவங்க ஒருங்கிணைக்கிறதுக்கு ஒருவே வரமாட்டேன்றான். ஏன்னு கேட்டால் இதே OPS சசிகலாவை நீங்கள் வந்து அம்மாவுடைய மரணத்துக்கு நீங்கள் தான் காரணம் அப்படின்னு சொன்னவர் அவர் தான். அவர் திடீர்னு போய் அம்மாவுடைய நினைவிடத்தில் வந்து தியானம் உட்கார்ந்தார். உட்கார்ந்து அம்மாவே அவர்கிட்ட தோன்றியதாக சொன்னார், என் மரணத்துக்கு காரணம் உலகத்திலே இப்படி ஒரு சொன்ன மனுஷன் OPS. ஆனால் திரும்ப எடப்பாடி பழனிசாமி கூட சேர்ந்து ஆறுமுக விசாரணை கமிஷன் வச்சாங்க. எதுக்கு? இந்த அம்மாவுடைய மரணத்தில் சந்தேகம் இருக்குது, யார் குற்றவாளி? சசிகலா. ஆனால் சசிகலா யாரை முதலமைச்சராக்குச்சு? எடப்பாடி பழனிசாமி. அதுக்கு முன்னாடி யார் ஆக்குச்சு? OPS. சரி, சிறைக்கு போயிட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் விசாரணை கமிஷன் வச்சாங்களே, அந்த விசாரணை கமிஷன் யார் காலத்தில் முடிஞ்சிச்சு? திமுக வந்து தான் முடிக்குது. ஏன் நீங்கள் ரெண்டு பேரும் அம்மா மேலே அக்கறை இல்லையா? சரி, சசிகலா வெளியே வந்தாங்க. இப்போ வரைக்கும் ஓ பன்னீர்செல்வம் பெரிய துரோகி, அம்மாவுக்கு துரோகம் பண்ணா, எடப்பாடி பழனிசாமி துரோகி சொல்லியிருக்காங்களா?
சரி, எடப்பாடி பழனிசாமி சசிகலா எதிர்த்து பேசுகிறாரா? உங்களுடைய அரசியல் அங்கேயே சரியில்லையே, மக்கள் பார்க்குறாங்க. இந்த அம்மா எப்படி இறந்தாங்க? இந்த அம்மாவுடைய மரணத்துக்கு யார் காரணம்? இந்த கேள்வி அடிப்படையான கேள்வி. அதிமுக தொண்டன்ட்ட சாதாரண சாமானியமான 1.5 கோடி அதிமுக தொண்டன் சொல்கிறாங்களே அவன்கிட்ட இருக்கு. அதனால தான் ஓட்டு சதவீதம் குறைஞ்சிருக்கு. குலகாரிங்க இவங்கெல்லாம். அந்த அம்மா கொலை பண்ணுச்சுன்னு இவங்க சொன்னால் அந்த கொலைக்கு உடந்தையா இருந்தீங்களா நீங்கள்? சதியா நீங்கள்? அப்படின்ற கேள்வியெல்லாம் பொதுமக்கள் மத்தியில் வருது. இதெல்லாம் சரி பண்ணாமல் ஒரு ஆரோக்கியமான எதிர்க்கட்சி தலைவராகவும் செயல்பட முடியாமல் ஒரு டூப்ளிகேட் போலீஸ் படத்தில் வர மாதிரி இருப்பேன் annamalai. அவன் வந்து அரசியலுக்கு எல்கேஜி, நேற்று பேஞ்ச மழையில் இன்னைக்கு முளைச்ச காலால் தான். அரசியலும் தெரியல, ஒன்றும் தெரியல, ஃப்ராடின் மொத்த உருவம். ஒரு ஃப்ராடு எழுதுறான்னா ஃப்ராடு எழுதுவான் போலுக்க, ஃப்ராடு கதை. அது மாதிரி அவன் எதுவுமே அவன் செக்கு செல்லுபடி ஆகலை. அவன்கிட்ட நீ வந்து 2000 இடத்துல 9 இடத்த அதிமுக பறி கொடுத்துட்டு உட்காந்துருக்கியே. அதனால் bjp கொண்டு அதிமுக ஓட்டு போடல, அதிமுக ஓட்டு போடலை யாருக்கு. எங்களை போன்றவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு உண்மையான அண்ணாவின் தொண்டர்கள், அம்மாவுடைய தொண்டர்கள், புரட்சி தலைவர் தொண்டர்கள். புரட்சி தலைவர் வளர்த்த இயக்கம் தானே திமுக, பொருளாளர் இருந்தவர் தானே, திராவிட இயக்கத்தின் பரிணாம வளர்ச்சி தானே அம்மா. இன்னைக்கு யாருக்கு போட்டி? திராவிட இயக்கத்துக்கா, திராவிட இயக்கத்தை அழிக்க வந்திருக்கக்கூடிய bjpக்கா போட்டி? இப்போ அதிமுக எங்கே இருக்கணும்? திமுகவுக்கு தான் ஓட்டு போடணும். இவன் எப்படி bjp போடுவா? லேடியா மோடியான்னு கேட்ட புரட்சி தலைவரின் தொண்டை திமுகவுக்கு தான் போட்டிருப்பான். அவன் சில பேர் திமுகவுக்கு போட மனமில்லை, ஒதுங்கியிருக்கான். அதான் வாக்கு சதம் குறைஞ்சிருக்கு. கட்சியை காப்பாற்ற முடியாமல், கட்சிகளோட கூடிய குழப்பத்துக்கு தீர்வு காணாமல், நாட்டு மக்கள் பிரச்சனை ஆரோக்கியமாக சட்டமன்றத்தில் எடுத்து பேசுவதற்கு வக்கு இல்லாமல் துப்பில்லாத எடப்பாடி பழனிசாமியை மக்கள் நிராகரித்திருக்கிறார்கள், தொடர்ந்து நிராகரிப்பார்கள்.
தங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.